கோவையில் 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி விழிப்புணர்வு வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வரும் ஏப்ரல் 19ஆம் தேதியன்று ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு தேர்தலில் 100% வாக்களிப்பை உறுதி செய்யும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் அரசின் சார்பில் நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் kovai மாவட்ட செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறையின் சார்பில் 100% வாக்குப்பதிவை உறுதி செய்ய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வீடியோ இன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதனை kovai மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலருமான கிராந்திகுமார் பாடி தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
டேய், வெயிலா இருக்குடா, நம்ம எங்கேயா ட்ரிப்பு போலாமாடா? கோவா போலாமாடா? ஆ போலாம்டா, கோவா போலாம்டா. சரி, டிக்கெட் இருக்கான்னு பார்க்குறேன். பாரு.
ஏய், 19ஆம் தேதி ஃப்ரீயா இருக்குடா, போலாமா?
என்னடா?
19ஆம் தேதி வேணாம்டா, நாளைக்கு எலெக்ஷன் இருக்குது. நாளைய எலெக்ஷன் ஓட்டு போட்டு எலெக்ஷன் வந்துட்டு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான்டா வரும். நம்ம ட்ரிப்பு எப்பனாலும் போய்க்கலாம்டா. அதனால ஓட்டு போட்டு நம்ம எங்க வேணாலும் போய்க்கலாம்டா. ஒரு ஒரு குடிமகனுக்கும் ஓட்டுங்கிறது ஒரு முக்கியமான ஒன்றுடா.
அப்படிங்கிறியா?
ஆ
சரி, ஓட்டு போட்டே போலாம்டா. சரி, ஓகேடா.
சரி.
19ஆம் தேதி நாங்களும் ஓட்டு போட போறோம், நீங்களும் போட்டுருங்க.
19ஆம் தேதி நாங்க ஓட்டு போட போறோம். நீங்களும் போட்டுருங்க.
மக்களவைத் தேர்தல்.
மக்கள் அதிகாரம்.
ஜனநாயக கடமை.
ஒன்றுபடுவோம், கொண்டாடுவோம்.